வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் நூற்றி பத்து கெஸிங் பார்க்க போகிறோம். இந்த பதினொன்றாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு எட்டு ஒம்பது சைபர், பி போர்டு ஆ ஏழு ஆறு சைபர், சி போர்டு ஆறு ஒன்று ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரத்துங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, எட்நூற்றி எழுபத்தாறு, எட்நூற்றி எழுபத்தொம்போது, எட்நூற்றி எழுபத்தொன்று, எட்நூற்றி அறுபத்தாறு, எட்நூற்றி அறுபத்தொன்று, எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏபிஏசி பிசி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது, அறுபத்தொன்று பதினாறு, அறுபத்தேழு எழுபத்தாறுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆறு ஒம்பது, ஏ போர்டு ஒம்பது, பி போர்டு ஏழு அல்லது ஆறு, சி போர்டு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஆல் போர்டு ஆறு ஒம்பது. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போட வீடியோஸ் சொல்ல வரோம். அடுத்த வீடியோஸ். நன்றி, வணக்கம்.